AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, பொதுவாவே இந்த காலகட்டத்துல, இந்த உலகத்துல, இந்த கலியுகத்துல பணம் இல்லை அப்படிங்கும் போது நம்மால ஒரு நிமிடம் கூட வாழ முடியாத ஒரு நிலை இருக்கு. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்து தேவைகளுக்கு பத்துறது இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையும் இருக்கு. பணம் வந்து அளவுக்கு அதிகமா வரும்போது மட்டும்தான் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் நமக்கு இருக்கு. அதற்கு காரணமானது இன்றைய வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லக்கூடியது. எவ்வளவு வந்து சம்பாதிச்சாலும் அந்த பணமானது பத்துறது இல்லை. பணம் வந்து நமக்கு அதிகமா தேவைப்பட்டு கொண்டே இருக்கு. பணம் இல்லாத ஒரு வாழ்க்கை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த மாதிரியான தேவைகள் இருக்கு, பண தேவைகள் இருக்கு. இப்ப இந்த குபேர காலத்தை நாம எப்படி பயன்படுத்தி நம்மளோட இந்த பண வரவு அதிகரிக்க செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப குபேர காலம் நம்ம சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமை மாலை 5:30 மணில இருந்து 6:15 மணி வரை உள்ள இந்த காலகட்டத்தை நம்ம ஒரு குபேரனுக்குரிய ஒரு காலமா நம்ம எடுத்துக்கிறோம். இந்த நேரத்துல நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா வந்து எப்பவுமே நம்ம குபேரனை தனியா வணங்குறது இல்ல, மகாலட்சுமியோட சேர்ந்து இருக்கிற குபேரனை தான் எல்லாருமே வணங்குறோம். அந்த போட்டோ தான் நம்ம வீட்டுல வச்சிருக்கோம். இப்ப இந்த ஒரு படத்தை வந்து நீங்க தனியா எடுத்து, அதாவது பூஜை அறையில இருந்தாலும் ஒரு மனை வச்சு இந்த படத்தை முதல்ல எடுத்து வச்சு முத நாளே கூட தொடச்சு அலங்காரம் பண்ணி, அதாவது தொடச்சு பொட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம தயார் பண்ணி வச்சுக்கோம். இந்த பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பூக்கள் அப்படின்னு சொல்லும் போது மல்லிகைப்பூ பயன்படுத்துறோம். ஆனாலும் கட்டாயம் வந்து நமக்கு வந்து இந்த ரோஜா பூக்கள், அதுல அந்த லைட் ரோஸ் சொல்லக்கூடிய பன்னீர் ரோஜாக்களை நம்ம பயன்படுத்தணும். இந்த பன்னீர் ரோஜாக்கள் வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அது இல்லாம ஏற்கனவே வந்து மல்லிகைப்பூ சொல்லிருக்கோம். அந்த மல்லிகை பூவை சரத்தால நம்ம வந்து படத்துக்கு வந்து நம்ம போடணும். அடுத்து வந்து நீங்க தேவையான அளவுக்கு இந்த பன்னீர் ரோஜாக்களை எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தயார் பண்ணதுன்னா என்ன, கழுவிடணும். எப்பவுமே வந்து எந்த பூ வாங்கினாலும் அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி நம்ம வந்து கழுவிடணும். கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுல வந்து கொஞ்சம் குங்குமம், அதாவது சிவப்பு நிற குங்குமத்தை நம்ம ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த குங்குமத்தை எடுத்து இந்த ஒவ்வொரு பன்னீர் ரோஜாக்களுக்கு நடுவுலையும் வைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ரோஜாக்கள் வந்து அந்த குங்குமத்துல வச்சு எடுக்கலாம். இப்ப ரெண்டு முறையில எது வேணா நம்ம செய்யலாம். குங்குமம் வைக்கிறதா இந்த மோதிர விரல், வலது கை மோதிர விரலால நம்ம குங்குமத்தை எடுத்து அந்த ரோஜாவோட நடு பக்கத்துல வைக்கணும். அல்லது இப்போ நீங்க கிண்ணத்துல வச்சிருக்க குங்குமத்துல இந்த ரோஜாவை நடு பக்கத்தை நனைச்சு எடுத்து ஒவ்வொரு நீங்க குபேர மந்திரங்கள் அப்படிங்கும் போது நீங்க மந்திரங்கள் வந்து புத்தகத்திலையும் பாத்துக்கலாம், இல்ல நீங்க யூடியூப்ல இருக்கிற மந்திரங்களையும் பாத்துக்கலாம். எந்த மந்திரமா இருந்தாலும் நீங்க உள்ளன்போட சொல்லும் போது அதை வந்து வேலை செய்யும், நமக்கு கடாட்சம் பெற்று தரும். பொதுவா நான் மந்திரங்களை வந்து அதிகமா வந்து பொது வெளியில நான் சொல்றது கிடையாது. நீங்க எந்த குபேர மந்திரத்தையும் நீங்க பயன்படுத்தலாம், அதனால தவறே கிடையாது. தாந்திரிக முறைதான் நான் சொல்லக்கூடிய முக்கியமான முறை. மந்திரங்களை தாண்டி இப்ப நம்ம இந்த தந்திரங்கள்னு சொல்லக்கூடிய தாந்திரிகத்துக்கு வந்துடுறோம். இப்போ மந்திரங்கள் தேவைதான், அதோட சேர்ந்து முக்கியமான இந்த தாந்திரிக முறைக்கு வந்துடுறோம். ஒவ்வொரு பன்னீர் ரோஜாக்களை எடுத்து குங்குமத்துல நனைச்சு வச்சு எடுத்து மந்திரத்தை சொல்லி நீங்க குபேரனை அர்ச்சனை பண்ணணும். இது வந்து ஒரு மந்திரத்தை நீங்க சொல்றீங்கன்னா பொதுவா 108 முறை சொல்லணும். இது எல்லாருக்குமே தெரியும். இங்க வந்து நீங்க 108 ரோஜாக்கள் வச்சாலும் சரி, இல்ல ரோஜாக்கள் உங்களுக்கு வந்து இதழ்களை வச்சாலும் சரி, அந்த மந்திரத்தை 108 தடவை குங்குமத்துல நினைச்சு நீங்க வந்து அர்ச்சனை செய்யணும். இது ஒரு பழமையான பாரம்பரிய தாந்திரிக குபேர வழிபாட்டு முறை. இந்த மந்திரங்களை நீங்க 108 தடவை வந்து முடிச்சுட்டு நீங்க ஒரு தீப ஆரத்தி காட்டணும். காட்டிட்டு இதுக்கு வந்து நிவேதனம் எப்பவுமே நம்ம நிவேதனம் பால் நிவேதனம் தான். நமக்கு வந்து லக்ஷ்மி வழிபாடுக்கு நீங்க எல்லா ஸ்வீட்டும் வைக்கலாம், ஆனா எதுவுமே முடியலன்னா பால் நிவேதனம். இந்த பால் நிவேதனத்தை வச்சு இந்த ரோஜா குங்குமம் இதை வச்சு நீங்க இந்த அர்ச்சனையை முடிச்சுட்டு ஆரத்தி எடுத்துடணும். எடுத்துட்டு மனதார உங்களோட பண தேவைகள் என்னென்ன இருக்கோ, எப்படி எப்படிலாம் நீங்க பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ, தொழில வரணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல சம்பளம் உயர்வா வரணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன உங்களுக்கு பண தேவைகள் எப்படி எப்படிலாம் நீங்க வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கோரிக்கையை வச்சு நீங்க வழிபட்டு நீங்க இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். இத வந்து எவ்வளவு நாள் செஞ்சாலும் நல்லது. குறைஞ்சது ஒரு 7 வாரங்கள், 7 வியாழக்கிழமைகள்ல இந்த நேரத்துல இந்த பூஜையானது செய்யறது ரொம்ப சிறப்பு. குபேரனோட கடாட்சம் கிடைக்கும் அனைவருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.